ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டில் நபி அவர்கள் இருக்கின்ற பொழுது இன்னும் ஒரு மனைவியுடைய வீட்டிலிருந்து ஒரு கறி வருகிறது, சாப்பாட்டுக்குரிய ஒரு உணவு வருகிறது, ஒரு கறி ஆணம் வருகிறது, ஊழியர் கொண்டு வருகிறார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய தவணை அவர்களுடைய வீட்டிலே தங்கியிருந்த நாள் இன்னும் ஒரு மனைவியிடமிருந்து வருகும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஆத்திரப்பட்டார்கள். கொஞ்சம் அவர்களுக்கு ஆத்திரம் வந்து விட்டது. அந்த கறிக்கோப்பையை எடுத்து அந்த விரிப்பிலே சுஃப்ராவிலே வைப்பது போன்றோ அப்படியே கொஞ்சம் உரமாக கொஞ்சம் கடினமாக வைத்து விட்டார்கள். அப்படி வைத்த அந்த வைப்பில் அந்த கறிக்கோப்பை துண்டு துண்டாக உடைந்து விட்டது. எப்படியான ஒரு கட்டம்! பிறருடைய ஒரு சொத்து, அல்லாஹ்வுடைய ஒரு ரிஸ்க் ஆகாரம், ஒரு கறி, ஒரு உணவு, அதை அவர்கள் உடைத்து கொட்டியிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஒரு பிரசங்கம் புரிந்திருக்க வேண்டும், நிகழ்த்தியிருக்க வேண்டும், எவ்வளவு கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்திருக்க வேண்டும். ரிஸ்கை, அல்லாஹ்வுடைய ரிஸ்கை நாசமாக்கி விட்டீர்கள் ஆயிஷாவே, இன்னும் அவருடைய உடமை கோப்பை பாத்திரத்தை உடைத்து விட்டீர்கள் ஆயிஷாவே, இப்படி கோவப்படுகிறீர்கள் ஆயிஷாவே, இந்த கோபம் சரியில்லை ஆயிஷாவே, அளவு கடந்த ரோஷம் உள்ளவர்களாக இருக்கிறீர்கள், இந்த ரோஷம் மனித பண்புக்கு துகந்ததல்ல என்று பல வார்த்தைகளை பிரயோகித்திருக்கலாம். என்ன முறையில் அந்த கட்டத்தை நபியவர்கள் கையாண்டார்கள்? கண்ணியமானவர்களே, இது எதற்கு உதாரணம் தெரியுமா? அந்த விலா எலும்பை ஒரே தடவையாக நிமிர்த்திவிட வேண்டாம். ஒரே நாளில் ஒரே கட்டத்தில் மனைவியை திருத்தி உத்தமியாக மாற்றிவிட முயற்சிக்க வேண்டாம். மனிதன் என்ற அடிப்படையிலே கட்டங்கட்டமாக நடந்து கொள்ளுங்கள் என்ற அடிப்படையிலே சொன்னார்கள். உடைந்த கறிக்கோப்பையுடைய துண்டுகளை பொறுக்கி எடுத்து அதை ஒரு ஓரம் கட்டிவிட்டு அதற்கு பதிலாக ஒரு கோப்பையை வீட்டிலிருந்து எடுத்து அதுக்கு பதிலாக இந்த கோப்பையை கொண்டு போய் உங்களுடைய வீட்டு எஜமாட்டியிடம் கொடுங்கள். அதுவும் ஒரு மனைவியுடைய வீடு, ஒரு மனைவியுடைய கோப்பை தான். வந்த ஊழியரிடம் சொன்னார்கள், காரத் உம்முக், உங்களுடைய தாய்க்கு கொஞ்சம் ரோசம் வந்து விட்டது. அதாவது ஒன்று நினைத்து கொள்ள வேண்டாம், மனம் சங்கடப்பட வேண்டாம். ரோசத்தினால் என்னுடைய தவணையில் இன்னும் ஒரு பெண் எதற்காக இன்னும் ஒரு மனைவி கறி அனுப்ப வேண்டும் என்ற ஒரு ரோசத்தினால் உடைத்தார்கள் என்று அந்த அந்த நிகழ்வு அப்படியே முடிகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மனம் புண்படவில்லை, வந்த ஊழியருடைய மனம் புண்படவில்லை. அதுக்கு பதிலாக ஒரு கோப்பையை பிரதியாக கொடுத்தார்கள், முடிந்து விட்டது. இன்னும் ஒரு தடவை சஃபியா ரலியல்லாஹு அன்ஹாவும் ஒரு மனைவி, அவர்கள் கொஞ்சம் குள்ளமானவர்கள், உயரம் குறைந்தவர்கள். அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களிடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம், யா ரசூலுல்லாஹ் கஃபா கமின் சஃபியா கீத்த வக்கீத் என்ற வார்த்தை பாவித்தார்கள். சஃபியா கொஞ்சம் குள்ளமானவர்கள், உயரம் குறைந்தவர்கள், என்ன ஷார்ட்டானவர்கள் என்று சொன்னார்கள். இது சஃபியா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய படைப்பு அமைப்பில் உள்ள அல்லாஹ் கொடுத்த, அல்லாஹ் செய்த ஏற்பாடு. ஆனால் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா விரும்ப மாட்டார்கள். பிறர் விரும்பாததை அவர் இல்லாத பொழுது நாம் பேசுவதுதான் புறம். பிறர் விரும்பாததை அவர் இல்லாத சபையில் அவரை பற்றி பேசுவது புறம். இதை சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா விரும்ப மாட்டார்கள் என்று தெரியும். உயரத்தில் குறைந்தவர்கள் கொஞ்சம் அவருடைய குறையை வெளிப்படுத்தி பேசிய பொழுது நபி அவர்கள் அந்த இடத்திலே கண்டித்தார்கள், புத்திமதி சொன்னார்கள். இது எதற்கு உதாரணம்? வளைந்து கொண்டே போகவிட வேண்டாம், கோணலாகிவிடும், நிமிர்த்தவே முடியாமல் போய்விடும். மெதுவாக அதை நிமிர்த்த பாருங்கள் என்பதற்குத்தான் இது உதாரணம் சொன்னார்கள். ஆயிஷா, சஃபியாவை பற்றி நீங்கள் இப்பொழுது சொன்ன வார்த்தைகளை கடலில் கலந்தால் கடல் நீர் அப்படியே நாறிவிடும், கடல் நீர் மாற்றமடைந்துவிடும், மாசடைந்துவிடும். இன்னும் ஒருவரை பற்றி நீங்கள் இப்படி குறை பேசியது, புறம் பேசியது, அது அந்த கடல் நீரை கூட மாசடைய வைக்கின்ற அளவு ஒரு அபாயகரமானது. அன்பான இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, என்ன இரண்டு நிகழ்வுகளோடு என்ன விளங்குகிறோம்? வளைந்த எலும்பில் படைக்கப்பட்ட பெண்கள் தவறு செய்பவர்கள், குறைபாடு உள்ளவர்கள், பலகீனமானவர்கள். அவர்களை ஒரே தடவையில் நிமிர்த்தி நமக்கு ஏற்றவாறு வளைத்தெடுக்க முடியாது. ஒரே தடவையாக நாம் நம்முடைய பிடிவாதத்தினால், நம்முடைய அகங்காரத்தினால் அவர்களை திருத்த நினைத்தோம் என்றால் அந்த வளைந்த எலும்பு உடையலாம், உங்களுடைய வாழ்க்கை முறியலாம். வளைய விடவும் வேண்டாம். சஃபியாவை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அந்த அளவு பெரிய கேவலமான குறைகளை சொல்லவில்லை. அவர்களுடைய அந்தரங்க என்ன பண்பாடு சம்பந்தப்பட்ட ரகசிய குறைகளை வெளிப்படுத்தவில்லை. அவர்களுடைய அவர்களை பற்றி கேவலப்படுத்துகின்ற அப்படியான பண்புகளை முன்வைக்கவில்லை. உடல் ரீதியான உயரத்தில் குறைந்தவர்கள் என்று சொன்னதை கூட நபியர்கள் வளையவிடவில்லை, நிமிர்த்தினார்கள். எனவே அன்பான இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவியுடைய உறவு இருக்கிறதே, அது சீராகினால் அந்த குடும்பம் சொர்க்க சாயலில் வாழும். அந்த குடும்பத்தில்